அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தகவல், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை முழுசாக பாருங்கள். பணத்தை பரவலாக முதலீடு செய்வதன் அவசியம் என்ன தெரியுமா? வாங்க பார்க்கலாம். எதிர்கால தேவைக்கு இன்றே முதலீடு செய்யும் பொதுமக்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. அதற்கேற்ப சந்தையில் முதலீட்டு வாய்ப்புகளும் அதிகரித்த வண்ணம் உள்ளன. அஞ்சல் அலுவலக திட்டங்கள், எல்ஐசி, வங்கி முதலீடுகள் தான் பாதுகாப்பானவை என்கின்ற மக்கள் பலரும் இன்றைய காலகட்டத்தில் மியூச்சுவல் ஃபண்ட், SIP, தங்க பத்திர முதலீடு என பரவலாக முதலீடு செய்து வருகின்றனர். இந்நிலையில் பரவலாக முதலீடு செய்வதால் கிடைக்கும் பலன்களை அலசுகிறது இந்த பதிவு. பரவலான முதலீடு குறித்த விழிப்புணர்வு மக்கள் மத்தியில் இன்னும் பெரிய அளவில் ஏற்படவில்லை என்றே சொல்ல வேண்டும். பெரும் முதலீட்டாளர்கள் மட்டுமே பரவலான முதலீட்டை யுக்தியை நடத்தி பயன்படுத்தி வருகின்றனர். ஆனால் நடுத்தர வர்க்கத்தினர் மற்றும் மாத சம்பளம் வாங்குவோர் பலரும் பரவலான முதலீடுகளை மேற்கொள்வதில்லை. இதற்கு முக்கிய காரணம் அவர்களின் குறைவான வருமானம்தான். இருப்பினும் வீண் செலவுகளை கட்டுப்படுத்தி ஒரே முதலீட்டை மட்டும் நம்பியிருக்காமல் பல திட்டங்களை முதலீடு செய்வது சிறிய பொருளாதார யுக்தி ஆகும். பரவலான முதலீடு என்பது ஒருவர் தன்னிடம் இருக்கும் பணத்தை ஒரே திட்டத்தில் முதலீடு செய்யாமல் அதனை பிரித்து ஒன்றுக்கு மேற்பட்ட திட்டங்களில் முதலீடு செய்வதாகும். முதலீடு செய்ய தொடங்கும் போதே இம்மாதிரி பல திட்டங்களில் முதலீடு செய்வது குறித்து சிந்திக்க வேண்டும். புதிதாக முதலீடு செய்பவர்கள் பாதுகாப்பான அஞ்சல் அலுவலக திட்டங்களிலோ முதலீடு செய்ய நினைப்பார்கள். இதில் தவறு ஏதும் இல்லை. ஆனால் அஞ்சல் அலுவலக திட்டத்தில் மட்டும் முதலீடு செய்வதைக் காட்டிலும் தங்க பத்திர முதலீடு, மியூச்சுவல் ஃபண்ட், SIP என பல திட்டங்களில் பரவலாக முதலீடு செய்ய வேண்டும். பரவலாக முதலீடு செய்யும் போது அவசர தேவைக்கு ஏதேனும் ஒரு திட்டத்தில் இருந்து பணம் எடுத்து கொண்டால் கூட மற்ற திட்டங்களை எதிர்காலத்திற்கு மற்றும் அதோடு மியூச்சுவல் ஃபண்ட் மற்றும் கிரிப்டோ போன்ற முதலீடுகளில் ஒருவேளை நஷ்டம் ஏற்பட்டாலும் அதிலிருந்து மீண்டு வர மற்ற முதலீட்டு திட்டங்கள் உங்களுக்கு கை கொடுக்கும். இனி வரும் காலங்களில் ஃபண்டு திட்டங்கள் எப்போதும் லாபத்தை மட்டுமே தரும் என்பது சந்தேகம்தான். ஒருவேளை வீழ்ச்சியை சந்திக்கும் சமயங்களில் பரவலாக முதலீடு செய்திருந்தால் நிச்சயமாக நீங்கள் வருந்தக்கூடிய சூழலை ஏற்படாது. இது நிதி சிக்கலில் விழாமல் உங்களை பாதுகாக்கும்.
உங்களிடம் ஒரே மொத்தமாக பணம் அதிகமாக இருந்தால் பொருளாதார ஆலோசகரின் உதவியுடன் பல திட்டங்களில் முதலீடு செய்ய முயற்சிக்கலாம். நடுத்தர வர்க்கத்தினர் சிறிய அளவில் முதலீடு செய்தாலும் பரவாயில்லை. உங்களிடம் இருக்கும் பணத்தை பிரித்து சிறிய அளவிலே முதலீடு அளவிலாக பரவலாக முதலீடு செய்யலாம். அஞ்சல் அலுவலகம், வங்கி மற்றும் எல்ஐசி சிறிய அளவில் முதலீடு செய்து கொண்டு எஸ்ஐபியும் முதலீடு செய்யலாம். இதற்கு முன் நீங்கள் உங்கள் ஆலோசனை உங்கள் அருகில் உள்ள கிளைகளில் அணுகி ஆலோசனை பெற்று செய்யவும். நிச்சயமற்ற எதிர்காலத்தில் நமது இன்றைய முதலீடுகள் குடும்பத்தை பாதுகாக்கும் கவசமாக மாறும் என்பதில் ஐயமில்லை. இன்றுடன் இன்றைய தகவல் முடிவுற்றது. மேலும் இது போன்ற தகவல்களை அறிந்து கொள்ள நமது Chezhiyan Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். மேலும் உங்கள் கருத்துக்களை கமெண்டில் கூறவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணவும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.